எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சாமி ஜெயின் ரிங்குக்கு வந்துட்டார். ரிங்குக்கு வந்த உடனே ரசிகர்களை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் எல்லாருமே பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இயர்லி இயர்லி என்னுடைய அச்சீவ்மெண்ட் கோலை நான் அடுத்த படிக்கு கொண்டு போகிறதுக்கு என்னால் இந்த அளவுக்கு முயற்சி பண்ணணும், அந்த மாதிரி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். போன வாரம் seth Rollins வந்து என்னை பார்த்து சொன்னான், நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை, நீ ரோமனுக்கு ஹெல்ப் பண்ணுற, கெவினுக்கு ஹெல்ப் பண்ணுற, அவனுக்கு ஹெல்ப் பண்ணுற, இவனுக்கு ஹெல்ப் பண்ணுற, உன் வாழ்க்கை முழுக்க ஹெல்பிங் மேனாகவே இருந்துட்டு போகிற. ஆனால் நான் அப்படி இல்லை, ஹெவி வெயிட் சாம்பியனாகவே ராயல் ரம்பிள் வின் பண்ணுவேன், என்னோடய அடுத்த அச்சீவ்மெண்ட் கோலை நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். அது என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்ததுங்க சத்தியமாக. ஸோ அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், எவன் நம்மளை பேசினானோ அவனையே நம்ம எலிமினேட் பண்ணணும், அதனால் நம்ம ராயல் ரம்பிளாக பங்கேற்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டேன். இந்த வருடம் மென்ஸுக்கான ராயல் ரம்பிளை நான் க கலந்துக்க போகிறேன். கலந்துக்கிட்டு போகிறது மட்டும் இல்லைங்க, இந்த வருஷம் நான் வந்து கண்டிப்பாக சாம்பியனும் ஆகுவேன். நான் இந்த வருடம் ராயல் ரம்பிளை வெற்றி பெற்று ரசல் மேனியாவில் மெயின் ஈவெண்ட்டை மீண்டும் வெல்லுவேன். மெயின் ஈவெண்ட்டில் இதுக்கு முன்னாடி நான் ஒரு டாக்டிக் சாம்பியன்ஷிப்பை வென்றிருக்கேன், அது உங்களுக்கு தெரியும். அண்ட் இந்த தடவை நான் வின் பண்ண போகிறது ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப். இதை யாராலும் தடுக்க முடியாது. என்னுடைய ஃபஸ்ட்டு கோல் வந்து ராயல் ரம்பிள் வெற்றி பெறது தான். ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றதுக்கப்புறம் போன வருஷம் எப்படி ஒரு கோடி ரோட்ஸுக்கு ஒரு நல்ல மூமெண்ட்டாக இருந்ததோ அதே மாதிரி எனக்கும் மேபி நான் வந்து ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றதுக்கப்புறமா ரசல்மேனியாவில் மோதும் போது என்னுடைய இதுவும் வந்து ஒரு நல்ல மூமெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த வருடம் மென்ஸுக்கான ராயல் ரம்பிளை பங்கேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போது யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா இப்போ ரிங்குக்கு வராரு. வேறு யார்? Kevin Owens. சத்தியமாக இதை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். Kevin Owens ரிங்குக்கு வந்தோடனே சாமி சேன் சொல்கிறாரு, என்ன கெவினு ஏதாவது சொல்லணுமா, இல்லாட்டா நான் ராயல் ரம்பிள் வெற்றி பெற்று உன் கூட மோதணுமா, இல்லை நீ என்ன சொல்ல போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. பட் ஆனால் Kevin Owens full and full emotional மூமெண்ட்டாக தான் பேசுறதுக்காக வந்திருக்காரு. ஸோ சாமி சேனை பார்த்து சொல்கிறாரு, லிசன் சாமி, நீ கொஞ்சம் அமைதியாயிரு, எனக்கு தெரியும் நான் வந்து சில நாட்களாக வந்து உன் மேலே கோவமாக தான் இருக்கிறேன் அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். அப்போது நான் இனி என்ன தப்பு பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது. ஆக்சுவலி நான் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன் இந்த பிளட் லைன் ஸ்டோரிக்குள்ளே என்ன நடக்குது, அதை நம்ம எப்படி வந்து ரசிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நீ வந்து பிளட் லைனில் ரோமன் ரெயின்ஸுக்கு கூட சேர்ந்த, எனக்கு தெரியும் நீ முன்னாள் பிளட் லைன் மெம்பராக இருந்த, ஆனால் இந்த தடவை போக மாட்டேன், ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரெசல்மேனியா டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை அவங்கள்ட்ட இருந்தால் பிடுங்கணும், அதனால் நீ எக்காரணத்தை கொண்டும் அவங்க கூட சேர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். பட் ஆனால் என்னுடைய நினைப்புக்கு ஆப்போசிட்டாக எல்லாமே நடந்துருச்சு. ஏன்னா நீ ரோமன் ரெயின்ஸுக்கு ஹெல்ப் பண்ண, சிஎம் அங்கே சேர்த்த, சர்வைவர் சீரிஸ் வின் பண்ண, அதெல்லாம் கண்டிப்பாக என்னால் மறக்க முடியாது. அந்த சர்வீஸ் சீரிஸில் தான் நீ என்னை அடித்த, பிளட் லைனுக்காக ஹெல்ப் பண்ண அந்த மூமெண்ட்டெல்லாம் நடந்தது, அதையும் என்னால் மறக்க முடியாது. இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, நீ சொல்கிறல்ல இந்த வருடம் வின்ஸுக்கான ராயல் ரம்பிள் வெற்றி பெறணும் அப்படிங்கிறத, நானும் அதை தான் விரும்புகிறேன். நீ இந்த வருஷம் மென்ஸ்க்கான ராயல் ரம்பிள் எப்படியாவது கஷ்டப்பட்டு வின் பண்ணிடு. நீ தான் பேசுகிறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் உண்மையை தான் பேசுகிறேன். நீ கண்டிப்பாக இந்த வருஷம் மென்ஸுக்கான ராயல் ரம்பிளை வின் பண்ணணும். ஏன்னா அந்த வெற்றி அப்படிங்கிறது உனக்கு ரொம்ப அவசியம், ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம லாஸ்ட் இயர் ரசல்மேனியாவில் நீ சொன்ன டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணோம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரசல்மேனியா மெயின் இவெண்ட்டில். இந்த வருஷம் நீ சிங்கிள் டைட்டில் வின் பண்ணுவேன்னு, எஸ் நீ கண்டிப்பாக வின் பண்ணணும். இந்த வருஷம் ரசல்மேனியாவில் நீ சிங்கிள் டைட்டில் வின் பண்ணி நாம் ரெண்டு பேருமே சாம்பியனாக இருக்கணும். அடுத்த ராவோ ஸ்மாக்டவுனோ நம்ம ரெண்டு பேரும் சாம்பியன்ஷிப் ஒருத்தருக்கு ஒருத்தர் தூக்கி காட்டி நம்ம நட்பை வெளிப்படுத்தணும். நீயும் சாம்பியன், நானும் சாம்பியன். இது டேக் டீம் சாம்பியன் இல்லை, வேர்ல்ட் சாம்பியன். நீ ஒரு வேர்ல்ட் சாம்பியன், நான் ஒரு வேர்ல்ட் சாம்பியன். யாருமே கிடையாது. Roman, Seth Rollins, Drew McIntyre, any one, நீ எல்லாருமே எலிமினேட் பண்ணு, உன்னால் முடியும். சாமி, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துருக்குறோம். நான் நீயும் நானும் எத்தனை தடவை சண்டை போட்டிருக்கோம். இப்போ கூட நம்ம சண்டை போடுறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்குமோ அப்படின்னு நினச்சேன்னா அதுதான் கிடையாது. நான் சண்டை போடுறதுக்காக உங்ககிட்ட வரல, நான் ஒரு அட்வைஸை தான் உனக்கு வந்திருக்கிறேன். நான் ஒரு அட்வைஸராக என்ன சொல்கிறேன்னா, எப்படியாவது இந்த ஒரு ராயல் ரம்பிள் வெற்றி பெற்று, நானும் கோடி ரோட்ஸ்கிட்ட இருந்து கண்டிப்பாக இந்த டைட்டில் ராயல் ரம்பிளை வின் பண்ணிடுவேன். உனக்கு மேபி எனக்கு உன் கூட தான் மோதணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை எதிர்த்து வந்தால் கூட நான் ரெடியாக தான் இருக்கிறேன். பை the by congratulation, நீ கண்டிப்பாக ராயல் ரம்பிள் வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜியாக சாமி சைனை பார்த்து பேசிட்டு போயிட்டுருக்காரு. ஸோ இந்த நிகழ்வு உண்மையிலேயே ரசிகர்கள் மத்தியில் கொஞ்சம் அதிருப்தியாக தான் இருந்தது. ஏன்னா Kevin Owens இந்தளவுக்கு பாசிட்டிவாக பேசுவார் சொல்லிட்டு யாரும் எதிர்பார்க்கல. என்ன இருந்தாலும் நட்பு நட்பு தானே, சோத்துல போட்ட உப்பு மாதிரி சேர்ந்துல இருக்கும்.